வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் தேனி மாவட்ட தமிழர் தேசம் கட்சி சார்பில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம். தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழக தேசம் கட்சி சார்பில் தேனி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட அளவில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழர் தேசம் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் கருப்பையா மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் தங்கதுரை உள்ளிட்டோர் தலைமை வகிக்க ஆர்ப்பாட்டத்தில் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்க நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக செயல்படும் திருச்சி மாநகர காவல்துறையை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட உள்ளதாகவும் கூறினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்க தேனி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்து உள்ளிட்ட தமிழர் தேசம் கட்சியின் தேனி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட அளவில் நிர்வாகிகள் சுமார் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அவரை இணைக்கப்பட்டு அவரை எந்த ஒரு கேவலப்படுத்த முடியுமோ அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அதோட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பிஜேபி கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட்டணி வைத்தனால பிஜேபி கட்சி வச்சு கூட்டணி ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் ஆளுங்கட்சியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். நமது கட்சியின் நிறுவன தலைவர் ரயில் போனதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். இது நல்ல ஒரு முடிவு அல்ல என்று அடுத்த போராட்டம் கலெக்டர் முற்றுகை போராட்டம். இந்த போராட்டத்தில் வெற்றி வரவில்லை என்றால் அடுத்த முற்றுகை போராட்டம் கலெக்டர் ஆபீஸை நோக்கி முற்றுகை ஆர்ப்பாட்டம் நடைபெறும். தமிழர் தேச கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். கே கே செல்வகுமார் அவர்களை ரவுடி குறிப்பில் இணைத்ததற்காக கண்டிக்கின்றோம். ஒரு ரைடு வருவதற்கு எந்த ஒரு அனுமதி இல்லாமல் எங்கள் நிறுவன தலைவர் வீட்டிற்கு திருச்சி மாநகர் காவலை கண்டித்து நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடைபெறுகிறோம்.
இது ராமராஜ் கடை முன்னாடி வீரமுத்தரையர் வந்து சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிட்டாங்க ஒரு 20 பேர்.
அதாவது திருச்சியில வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம தமிழர் தேச கட்சியோட முத்தரையர் சமூகத்தின் ஒற்றை பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அண்ணன் KKS அவர் வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க முன்னு முன்ன அறிவிப்பு இல்லாம ஒரு ரைடு விட்டுருக்காங்க.
சரி, முடிய போகுது, நடந்துருக்கு, முடிஞ்சு சொல்லிடுறேன்.
அந்த ரைடு எதுக்குன்னு தெரியல. ஆயுதம் வச்சு பிடிச்சு அண்ணனை கட்ச ரவுடி லிஸ்ட்ல சேர்க்கறதுக்கு இந்த மாதிரி பண்ணிருக்காங்களா இல்ல எதுக்குன்னு தெரியல. அண்ணன் சாலை மறியல் போராட்டம் நடத்த சொன்னாங்க. நாங்க அமைதியான முறையில நடத்திருக்கோம். இதுக்கு மேல இதுபடி அண்ணனை ரவுடி லிஸ்ட்லயோ இல்ல அவர் பேருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலையோ இந்த தமிழ்நாடு காவல்துறையா இருக்கட்டும், இந்த ஆளுகின்ற திராவிட அரசியலா இருக்கட்டும், இனிமேல எங்களை முத்தரையர் மக்களை புறக்கணிக்க தொடங்கினா அதுக்கடுத்து எங்களால் முடிஞ்சளவு இந்த தேனி மாவட்டம் முழுக்க மக்களை திரட்டி அண்ணனோட சார்பா ஒரு சாலை மறியல் போராட்டத்தை விரைவில் நடத்துவோம்.